நான் குறையாக சொல்லவில்லை. உலக கல்விக்கு முக்கியத்துவத்தை தரக்கூடிய நீங்கள் மார்க்க கல்விக்கு அதை விட தாண்டி தான் முக்கியத்துவத்தை தர வேண்டும். அந்த அளவு உங்களால் முடியாவிட்டாலும் சமமாக கொடுங்கள் என்பதை நான் வலியுறுத்துகின்றேன். இந்த இடத்திலே காலையில் பாருங்கள், ஒரு 6 மணி 6:30க்கெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு யூனிஃபார்ம் மாட்டிட்டு அந்த புத்தகத்தை முதுகுல மாட்டிக்கிட்டு கையில் ஒரு சாப்பாட்டு டப்பாவை தூக்கிக்கிட்டு வேனுக்காக பஸ்ஸுக்காகவும் காத்திருக்கக்கூடிய குழந்தைகள். காலையில் மக்தப் போக வேண்டிய நேரம், குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். அந்த நேரத்தில் நம்முடைய பிள்ளை எவ்வாறு நாம் பழக்கி வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், உலக கல்விக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து குர்ஆனை எடுத்து பார்க்க வேண்டிய நேரத்திலே, குர்ஆனை எடுத்து ஓத வேண்டிய நேரத்திலே, பரக்கத்தை பெற வேண்டிய அந்த நேரத்திலே புத்தகத்தை சுமந்து கொண்டு நாம் பள்ளிக்கூடத்திற்கு பிரிக்கப்பட்ட அமானிதங்கள். எப்படி ஒரு மனிதனிடத்திலே ஒரு பொருள் அமானிதமாக கொடுக்கப்படுகின்ற போது அதை வீணாக்காமல் பயன்படுத்தாமல் அப்படியே போன்ற குழந்தைகளும் அமானிதங்கள், அவர்களையும் அப்படி ஒப்படைக்க வேண்டும். எப்படி ஒப்படைக்க வேண்டும்? ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கின்ற போது இஸ்லாத்தின்படி தான் அந்த குழந்தை பிறக்கின்றது. ஆனால் நம்முடைய வளர்க்கக்கூடிய வளர்ப்பு இஸ்லாத்தில் இருக்கின்றதா, இஸ்லாத்தை விட்டு வெளியே செல்கின்றதா, அல்லது இருந்தும் இல்லாமல் அந்த குழந்தை இருக்கின்றதா?